சாதி, மதம், இனம் என்று பிரிவினை பேசி பேசி ஓர் நாணயத்திற்கும் பயனில்லாதவைகளை குறித்து உங்களுக்கு ஏன் இந்த நாட்டம்? ஒருவரை ஒடுக்கவும் ஒழிக்கவும் உருகுலைக்கவும் உங்களுக்கு ஊக்கம் தந்தது யார்? இந்த பிற்போக்குவாதத்தை பின்பற்றி நீங்கள் காணப்போகும் முன்னேற்றம் தான் என்ன? ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேலாய் நம் சான்றோர் பலர் போதித்த நற்கருத்துக்களை மறந்த நாம் வரலாற்றிலிருந்தே வேறறுக்கப்பட வேண்டிய, வெட்கப்பட வேண்டிய இச்சமூக சீர்கேட்டை சீவி சிங்காரித்து வருவதன் காரணம்தான் என்ன? உங்கள் கல்வி முறையோ மதிப்பெண்ணை பிடிக்கும் போட்டியாயிருப்பதன் விளைவே இச்சீரழிவு. சக மனிதனை அல்ல, சக உயிரை மதிக்கும் மேன்மையையும், ஒருவரின் இயலாமையை வைத்து அவரை இகழக்கூடாது என்ற ஒழுக்கத்தையும், இதன் அனைத்திற்கும் மேலாய் ஓர் குழந்தைக்கு பகுத்தறியும் ஆற்றலை வளர வைப்பதுதான் கல்வி. முன்னோர் கூறியது போல் மண்ணில் பிறக்கும் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான். அவர் நல்லோராவதும் தீயோராவதும் பெற்றோர்கள் மற்றும் சமூகத்தின் வளர்ப்பினிலே. அதனால நாளைய தலைமுறைக்கு நல்லவைகளையே போதித்து வளர்ப்போம்.